எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்லி லைஃப்பில் தேவைப்படுற சில கிச்சன் டிப்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் தண்ணி வெளியில் அடிக்காமல் பருப்பை எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு டம்ளர் பருப்பை நான் நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துட்டேன். அதே டம்ளரால் 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஒரு டீஸ்பூன் ஆயிலும் சேர்த்துடலாம். நல்லெண்ணெயோ அல்லது குக்கிங் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு ஒரு 2-3 விசில் வச்சு இறக்கிடலாம். ப்ரெஷர் முழுவதும் போனப்புறம் நம்ம பார்க்கும்போது மூடியிலையும் தண்ணி இருக்காது, வெளியிலையும் தெறிக்காது. நல்லா நமக்கு பருப்பு கரெக்டாக வெந்து கிடச்சிரும். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம அடுத்த டிப்பு, மேடை மேலேயே மாவு நம்ம ஈஸியாக சலிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் கூட மாவு வெளியே தெறிக்காமல் இந்த மாதிரி சலிக்கும்போது மாவு நமக்கு நல்லா சலிச்சு கிடச்சிரும். நீங்கள் இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது, குழந்தைங்க வீட்டில் காய் சாப்பிடாத போது நம்ம செய்கிற பீட்ரூட் பொரியல்லேருந்தே கொஞ்சம் தேவையான அளவு எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. இதை விப்பர் மோடில் ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இதுக்கப்புறம் நான் இந்த கப்பால் 2 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பும் ஒரு டீஸ்பூன் ஆயிலும் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் அல்லது ரீஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு 2 கப் மாவுக்கு 1 கப் தண்ணி சரியாக இருக்கும். பீட்ரூட்டுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்ததால் நான் கொஞ்சம் குறைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா அரைச்சிட்டு நம்ம ஈஸியாக மாவை ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் கையில் பிசையணுன்றது இல்லை, மிக்சி ஜாரில் ஈஸியாக பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி தளர்வாக இருந்தால் கொஞ்சம் மாவு சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம சப்பாத்தியை ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஹெல்த்தியான சப்பாத்தி லஞ்ச் பாக்ஸு கொடுக்கவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.